சரியான மழை, கழனி பக்கமே வர முடியல. சரி விடு, இன்னைக்கு கழனிக்கு போகலாம் அப்படின்னு தான் வந்தேன். ஈவினிங் டைம் வந்ததுனால சன்லைட் சூப்பராக இருந்தது, பார்க்கறதுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. அழகாக இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் தூரம் வந்துக்கிட்டே இருக்கப்போ நேற்று சரியான மழைன்றதுனால வந்து அதுக்கு முன்னாடி பயங்கரமாக வதங்கி போயிருந்தா போல் எல்லாமே செடிங்கெல்லாம். நேற்று மழை பெஞ்சதுனால இன்றைக்கி ரொம்பவும் பச்சை பசேல்னு இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு, பச்சை பசேல்னு நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரியாக இருந்தது. அப்படியே கரண்ட் கம்பம் மேலே பார்த்தாக்கா வந்து அட்டை கிள்ளி பச்சை கிளி யாருமே உட்காந்து திடீர்னு பறந்து போயிடுதுங்க. சரி விடு அப்படின்னு நம்ம செடிக்கு போகலாம், நம்மளோட செடி மிளகா செடி தானே, அதுக்கு போகலாம் அப்படின்னு தான் வந்து வந்துகிட்டே இருந்தேன். ஒரு வழியாக செடியை வந்து அடைஞ்சாச்சு. நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பயங்கர மோட்டிவேஷனாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி இயற்கையான வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். போன வாரம் சின்னதாக இருந்தால் போல், இந்த வாட்டி வந்து நிறைய மிளகாலாம் வந்து நிறைய காய்ச்சிருந்தது. நிறைய மிளகாலாம் காய்ச்சி நல்லா பச்சை பசல்னு அருமையாக இருந்தது. நேற்று மழைனால ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு கத்திரி செடியை பார்க்க வந்தாச்சு. கத்திரி செடியும் ரொம்ப சூப்பராக இருந்தது, பூவெல்லாம் பூத்து. சப்ஸ்கிரைப் பண்ண வந்தேன்.